நீங்க வந்து தேன் கூட்டை வீட்டில் வச்சீங்கன்னா உங்களது எண்ணம் சரியில்லை என்றால் அடுத்த நாள் தேனி போயிட்டு வரவே வராது. நீங்க ஏற்கனவே எல்லாரும் செய்யறத பண்ணக்கூடாது. இது ஒரு பிஸ்னஸ்ல வந்து ஒரு நூதன முறை. நமது உடம்புல தொண்ணூத்தி ஆறு எலும்பு இணைப்புகள் இருக்குதுங்க. நமது உடம்புல தொண்ணூத்தி ஆறு ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா? ஏன் தெரியுமா அது வளையுது? ரெண்டு எலும்புக்கு நடுவுல ரெண்டு எம்எம் கேப் இருக்குமாமா. அஸ்திக்கட்டுல இன்னொன்னு என்னன்னா, ஒவ்வொரு எலும்புக்கும் ஒரு உறுப்புக்கும் ஒரு வியாதிக்கும் சம்மந்தம் இருக்குன்னு லிஸ்ட் இருக்குங்க. கண்ணு ஒருத்தருக்கு கண்ணுல பிரச்சனை இருந்தா இந்த எலும்பை சரி பண்ணா கண்ணு சரியாகுதுங்க. வாழ்க வையகம். இதே மலர் மருந்து அதே கான்செப்ட்ல நீங்க ரேக்கி கத்துக்கிட்டீங்கன்னா அதே ரேக்கி கான்செப்ட் இதே கான்செப்ட் தான் ரேக்கியில பண்ணணும். ரேக்கி கற்றுக்கொள்வது எப்படின்னு நம்ம ஆன்லைன் வகுப்பு நடத்துகிறோம், பென்ட்ரைவ் கொடுக்குறோம். அஸ்ட்ராலஜி ஆன்லைன் வகுப்பு இருக்குது, பென்ட்ரைவ் இருக்குது, நேரடி கிளாஸ் இருக்குது. சேம் கான்செப்ட், நீங்கள் அஸ்ட்ராலஜர் ஆகலாம். அப்போ என்ன பண்ணணும் புரிஞ்சுக்குங்க. எந்த ஃபீல்டு எடுத்தாலும் ஏற்கனவே அஸ்ட்ராலஜர் பண்ணுற எல்லா தப்பையும் சரி பண்ணுறது உங்க வேலை. நீங்களும் போய் உட்காந்துக்கிட்டு கடகராசிக்காரர்களே அப்படின்னு குழப்பிட்டு இருக்கக்கூடாது. நம்ம ஃபீல்டு எடுத்திருக்கிறது சரி பண்றதுக்கு. சீடு தெரப்பி, விதை சிகிச்சைன்னு சொல்லி ஒரு கிளாஸ் இருக்குதுங்க, அதை கற்றுக்குங்க. சீடு தெரப்பி பண்ணுங்க. இதே மலர் மருந்து அதே டெக்னிக் தான் சீடு தெரப்பி பண்ணலாம். புரிஞ்சுங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்லுங்க, இதே டெக்னிக்கை பயன்படுத்தி சீடு தெரப்பி என்ன பண்ணணும் கற்றுக்கணும். நீங்கள் உங்கள் உடம்புக்கு வச்சு பார்க்கணும், சொந்தக்காரங்களுக்கு வச்சு பார்க்கணும், அப்புறம் மற்றவங்களுக்கு நீங்கள் நடத்த ஆரம்பிக்கணும், விளம்பரம் பண்ணணும். அப்படியே சீட் தெரப்பி ஒன்று மட்டுமே பண்ணீங்கன்னா முடியுங்கிறங்க. எ பொண்ணுங்க ஏதோ ஒரு ஃபீல்டுங்க. சீடு தெரப்பி, லீப் தெரப்பி, இலை சிகிச்சைன்னு ஒன்று இருக்குது. பாத அழுத்த சிகிச்சை ஃபுட் ரெஃப்ளாலஜி இருக்குது. மூலிகை வைத்தியம் இருக்குது. ஹோமியோபதி அஞ்சு நாளில் கிளாஸ் இருக்குங்க. இதெல்லாம் ஃப்ரீ கிளாஸ் தான். ஹோமியோபதி வந்து ஃப்ரீ கிளாஸு, மூலிகை வைத்தியம் ஃப்ரீ கிளாஸு. தேனி வளர்ப்பு, தேனி வளர்ப்புல மட்டுமே நீங்கள் நிறைய சம்பாதிக்கலாங்க. தயவு செய்து ஒரே ஒரு முறையாவது தேனி வளர்ப்பு வகுப்பு அட்டன் பண்ணுங்க. தேனி வழக்கெல்லாம் வேண்டாம், அட்டன் பண்ணுங்க, ஆச்சரியமா இருக்குங்கிறது. தேனி வளர்ப்போட வகுப்பு அட்டன் பண்ணீங்கன்னா பிரமிப்பா இருக்குன்னு சொல்றாங்க. ராணி தேனின்னு என்ன, இதெல்லாம் யாருங்க சொல்லி கொடுத்தா? ராணி தேனி, அங்கே வேலை லேபர் தேனி இருக்கும், ராஜா தேனி இருக்கும். யோசிச்சு பாருங்க, இங்க இருக்கிற அந்த கூண்டுல இருந்து எல்லாம் கிளம்பி கரெக்ட் டைம் கிளம்பி ரொம்ப தூரம் போய் குறிப்பிட்ட தேன் எடுத்துட்டு திரும்ப வந்து உள்ள வச்சு, அப்போ வெளியே போயிட்டு வரக்கு வேற தேனி, உள்ள லாக் பண்றதுக்கு வேற தேனி, ராணிக்கு பணிவிடை செய்யறதுக்கு வேற தேனி, ராஜாவை போட்டு தள்ளுறதுக்கு வேற தேனி. குறிப்பிட்ட டைம்ல ராஜா தூக்கி வெளியே வீசிடுவாங்க.
அவ்வளோதான். அது வயசாச்சுன்னா அதாவது ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. அதுக்கு மேலே ராஜா உள்ள வர முடியாது. ராணி தேனி ஆகாயத்துல போகும், அங்கே வந்து ஒரு ஆண் தேனோட சேரும். அந்த ஆண் தேனி அவ்வளோதான், சேர்ந்தாச்சும் செத்து போயிடும். அப்படின்னு நிறைய விஷயம் இருக்கு. நீங்க வந்து தேன் கூட்டை வீட்டில் வச்சீங்கன்னா உங்களது எண்ணம் சரியில்லை என்றால் அடுத்த நாள் தேனி போயிட்டு வரவே வராது. நீங்க நல்லவரா கெட்டவரான்னு கண்டுபிடிக்கணும்னா உங்க பக்கத்துல தேன் பெட்டி வச்சா போதும். காலையில போன தேனி திரும்ப வந்தா நீங்க நல்லவர். காணோம், அதுக்கு தெரியுது, அதுக்கு தெரியுது. கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாம பாவம். ஆமாங்க, இதெல்லாம் பெரிய அது பெரிய அட்மினிஸ்ட்ரேஷனுங்க, அது பெரிய ராஜாங்கங்க அது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது ஆச்சரியமா இருக்குங்க. இப்படி தேனி வளர்ப்பு நீங்க கத்துக்கலாம். பாருங்க, இதுக்கெல்லாம் தனி சிட்டியில தேனி வளர்த்தலாங்க. நம்ம தப்பா புரிஞ்சுட்டு இருக்கோம். கிராமத்துல சிட்டியில வளர்த்தலாம், தேன் கிடைக்குங்க. சிட்டிலையும் நிறைய மரம் இருக்குங்க, சிட்டிலையும் பூ எல்லாம் அது போய் உங்களுக்கு என்ன, அது போய் எடுத்துட்டு வரும். நியூமராலஜி, எண் கணிதம், இந்த மாதிரி நிறைய வகுப்பு இருக்குங்க. ஏற்கனவே சொன்னேன், வர்ம தொக்கணம், கவாத்து பயிற்சி, தசவாயு தட்டு, நெத்தி முறித்தல். கடைசியா ஒன்று சொல்ல போறேன், அஸ்திக்கட்டு. இதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேசுறேங்க. அஸ்திக்கட்டுன்னு ஒரு சிகிச்சை இருக்குதுங்க. அஸ்தி அப்படின்னா என்னன்னா எலும்பு, கட்டு அப்படின்னா அலைன்மெண்ட், இங்கிலீஷ்ல போன் ரீஅலைன்மெண்ட். அஸ்திக்கட்டுன்னு ஒரு படிப்பு இருக்கு. இது ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா நல்லா கேட்டீங்க, நீங்க ஏற்கனவே எல்லாரும் செய்யறத பண்ணக்கூடாது. இது ஒரு பிஸ்னஸ்ல வந்து ஒரு மெத்தட், ஒரு நூதன முறை. புதுசா செய்யணும், இல்லை புதுசா பேர் வைக்கணும். அஸ்திக்கட்டுன்னு சொன்னா உங்களுக்கு புதுசா இருக்கா இல்லையா? அப்ப அது நீங்க படிச்சா அதுல சம்பாதிக்கலாமா இல்லையா? அஸ்திக்கட்டு கான்செப்ட் சொல்றேங்க. அஸ்திக்கட்டுங்கிறது ஒரு கான்செப்ட். நமது உடம்புல தொண்ணூத்தி ஆறு எலும்பு இணைப்புகள் இருக்குதுங்க. பாருங்க, இங்க பாருங்க, வளையுதா? ஒன்று ரெண்டு மூணு, இது நாலு, மணிக்கட்டு நாலு, கை மூட்டு, அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் நம்ம உடம்புல இப்படி வளையுதோ ஆட்ட முடியுதோ அதெல்லாம் ஒரு ஜாயிண்ட். மணிக்கட்டுல இருந்து கை மூட்டு வரைக்கும் எங்காவது அசைக்க முடியுமா? அப்ப இங்க ஜாயிண்ட் இல்லை. இப்படி இந்த வலது கையில மட்டும் பதினேழு ஜாயிண்ட் இருக்குங்க. இடது கையில பதினேழு ஜாயிண்ட், வலது காலில் பதினேழு, இடது காலில் பதினேழு. எலும்பு இருக்கு இல்லைங்களா? எலும்புல லம்பாடு, தொராசிக்கு, சர்வைக்கல், இப்படியெல்லாம் மொத்தமாக கணக்கு போட்டால் தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்டுங்க. நல்லா கவனிங்க, இது ஒரு கான்செப்ட். நமது உடம்புல தொண்ணூத்தாறு ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா? ஏன் தெரியுமா அது வளையுது? ரெண்டு எலும்புக்கு நடுவில் ரெண்டு எம்எம் கேப் இருக்குமாமா, டூ மில்லிமீட்டர். அதனாலதான் அது வளையுதாமா. இந்த கதவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கதவுல நடுவில் கேப் இருக்கு இல்லைங்களா? அதனாலதான் கதவு மூடி திறக்குது. அந்த கேப்ல ஒரு ஆப் அடிச்சிருங்க, திறக்க முடியாது.
இந்த ரெண்டு எம்எம் இருக்கிற அந்த கேப்பு ஒரு எம்எம் வலிக்குமாமா. அதான் மூட்டு வலி, அதான் கழுத்து வலி, இடுப்பு வலின்னு சொல்றாங்க இல்லைங்களா? எலும்புக்கு நடுவில் உள்ள கேப் ரெண்டு எம்எம் இருக்கிறது, ஒரு எம்எம் வந்தால் வலிக்கும். அது ஜீரோ ஆயிடுச்சு, அசைக்க முடியாது. இது வரைக்கும் தூக்க முடியுங்க, அப்புறம் கை தூக்க முடியலைங்க, கழுத்து திருப்ப முடியலைங்கன்னா ஜீரோ ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்க, ரெண்டு எம்எம் இருக்கு இல்லையா, மூணுன்னு போனா வலிக்குங்க, நாலுன்னு போனா பயங்கரமா வலிக்கும். ஒண்ணுன்னு வந்தா பாதி ஆசையும் மீதி அசையாது, ஜீரோ பண்ணா மொத்தம் அசையாது. புரிஞ்சுங்களா? கேப் அதிகமானாலும் கம்மியானாலும் வியாதி. இது ஒரு கான்செப்ட். ரெண்டு எலும்பு இருக்கு இல்லைங்களா, அப்படி திரும்பிருச்சுன்னா வியாதிங்க. ஒண்ணுக்கு மேல ஒண்ணு இருக்குது, நகர்ந்துருச்சு, வலது பக்கம் போகலாம், இடது பக்கம் போகலாம், முன்ன போகலாம், பின்னால போகலாம், ட்விஸ்ட் ஆகலாம். இப்படி நமது உடம்புல இருக்கிற தொண்ணூத்தி ஆறு இணைப்பு இருக்கு இல்லைங்களா, இது யாருக்குமே ஒழுங்கா இருக்காதுங்கிறது தான் அந்த சயின்ஸ். நம்ம உட்காந்து படுத்து தூங்கி மாறி அலைன்மெண்ட் எல்லாம் மாறி இருக்கு இல்லைங்களா, இதனாலதான் நோய் வருது, இதனாலதான் ஜீரணம் ஆகலை, இதனாலதான் மலச்சிக்கல், இதனாலதான் கண்ணு தெரியலங்கிறதா அந்த அந்த படிப்போட படிப்புங்க, சப்ஜெக்ட், தத்துவம். அஸ்திக்கட்டு அப்படிங்கிறத நீங்க கத்துக்கணும்னா ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ரெண்டு நாள் நேரடி வகுப்பு, இவ்வளவுதான் மொத்தமா இவ்வளவுதான். ஐயாயிரம் ரூபாய் ஃபீஸ். அஞ்சு நாள் ஆன்லைன் வகுப்பு, ரெண்டு நாள் நேரடி வகுப்பு, ஐயாயிரம் ரூபாய் ஃபீஸில் கற்றுக்கலாம். இங்கே வந்தீங்கன்னா ரஃபீக் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார், முகமது ரஃபீக்ங்கிறவர். ரெண்டே நாளில் இந்த தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்டையும் மீண்டும் அந்த ரெண்டு எம்எம்க்கு கொண்டு வரக்கு ஒரு பயிற்சிங்க சொல்லி கொடுத்துருவோங்கிறாங்க. யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வைத்தியத்துறையில கொஞ்சம் கூட அனுபவமே இல்லைன்னாலும் வரலாம், யாரா இருந்தாலும் சொல்லித்தரப்போம். ரெண்டே நாள்ல தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்டை மீண்டும் எப்படி எடுத்து அந்த டூ எம்எம் வைக்கிறதுங்கிறதாங்க பயிற்சி. அப்போ ஒரு சிகிச்சையாளர் ஒரு நோயாளிக்கு முக்கால் மணி நேரத்தில் தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்டையும் மீண்டும் ரீஅலைன்மெண்ட் பண்ண முடியும். கத்துக்கிறதுக்கு ரெண்டு நாள், அஞ்சு நாள் ஆன்லைன் கிளாஸ், ரெண்டு நாள் நேரடி கிளாஸ். நீங்க சிகிச்சை பண்றதுக்கு முக்கால் மணி நேரம். இப்போ நீங்க இருக்கீங்க, வரீங்க, படுக்கிறீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னா முக்கால் மணி நேரம் என்ன பண்ணுவேன், ஒவ்வொரு ஜாயிண்டா மெதுவாக பண்ணிட்டே வருவேன். முக்கால் மணி நேரத்தில் எல்லா ஜாயிண்ட்டையும் தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்டையும் டூ எம்எம் கொண்டு வந்துடுவேன். அப்போ என்ன ஆகும்னா உங்க கழுத்து வலி சரியாயிரும், மூட்டு வலி சரியாயிரும். இது அப்புறம் நடக்கும்போது ஆ ஆமாங்க அப்படி அப்படிம்பீங்க, அவ்வளோதாங்க. இது ஒரு சாதாரண விஷயங்க. இதை செய்யாம இவ்வளோ பெரிய இந்த ஆர்த்தோன்னு சொல்லி எவ்வளவோ இருக்கு இல்லைங்களா, அவங்கெல்லாம் இது சாதாரணமாக தெரிஞ்சிருந்தா இந்நேரம் எத்தனையோ பேர்த்த காப்பாற்றிருக்கலாங்க. இது ஒரு சப்ஜெக்ட். அஸ்திக்கட்டில் இன்னொன்று என்னன்னா, ஒவ்வொரு எலும்புக்கும் ஒரு உறுப்புக்கும் ஒரு வியாதிக்கும் சம்மந்தம் இருக்குன்னு லிஸ்ட் இருக்குங்க.
கண்ணு ஒருத்தருக்கு கண்ணில் பிரச்சனை இருந்தால் இந்த எலும்பை சரி பண்ணால் கண்ணு சரியாகுதுங்க. இது ஒரு சப்ஜெக்ட். இப்போ பாருங்க, யாருக்கா நோய் இருந்தால் இந்த நோயா இந்த எலும்பு, அதையும் கற்றுக் கொடுத்துருவோம். எந்தெந்த எலும்பு எந்தெந்த நோய்க்கு எந்தெந்த உறுப்புக்கு சம்மந்தம் இருக்குன்னு. அதை சரி பண்ணால் இது சரியாகும். லெவல் ஒன், நாம மற்றவங்களுடைய எலும்புகளை ஒழுங்கு பண்றது லெவல் ஒன். லெவல் டூ இருக்குங்க, அதே ஐயாயிரம் ரூபாய், அதே ரெண்டு நாள் கிளாஸு. நம்முடைய எலும்பை நாமளே எப்படி ஒழுங்கு பண்ணிக்கிறதுன்னு ஒரு கிளாஸ். பொதுவாக வைத்தியத்தில் இப்போ நீங்கள் வைத்தியம் கற்றுக்கிட்டா அடுத்தவங்க தானே பண்ணுவீங்க. இந்த அஸ்திக்கட்டுல நம்மளுடைய முதுகை நாமளே சரி பண்ண முடியுங்க. அது வந்து அந்த செவுரு இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, செவுரு ஜன்னல்னு இந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா, தூண், அங்கே போய் அந்த கரெக்டாக எலும்பை வச்சு கையாட்டி சில ப பயிற்சியெல்லாம் இருக்குது. கால் கால் மூட்டை சரி பண்ணுறதுக்கு துண்டு போட்டு நம்ம நம்மளெல்லாம் லாக் பண்ணலாம். இப்படி ரெண்டே நாளில் உங்களுடைய எலும்பை நீங்கள் எப்படி ஒழுங்கு செய்கிறது, இதுக்கு ஒரு கிளாஸுங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னா மறுபடியும் கான்செப்டுக்கு வரேங்க. இப்போ அஞ்சு நாள் ஆன்லைன் கிளாஸ், ரெண்டு நாள் நேரடி கிளாஸ் கற்றுக்கிட்டீங்களா? மலர் மருந்து சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தாங்க கற்றுக்குங்க. வீட்டில் இருக்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் செய்யுங்க. ஒரு நூறு பேத்துக்கு செஞ்சிட்டீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருமா? அப்போ இதே மாதிரி வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் நோட்டீஸ் எல்லாம் அடித்து இந்த சிகிச்சையை நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னைக்கு லெவலில் அதுக்கு என்ன தெரியுங்களா சார்ஜு? ஒருத்தருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா வாங்குறாங்க. நாம் இதுவரைக்கும் ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு கற்றுக் கொடுத்துருக்குறோங்க. ஒரு சில பேர் ஐநூறு ரூபாய்க்கு பார்க்குறாங்க, ஒரு சில பேர் ஆயிரம் ரூபாய்க்கு பார்க்குறாங்க, சில பேர் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட பார்க்குறாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, இதை ஒரு இதை ஒரு வியாபாரமாக நீங்கள் பண்ணீங்கன்னா ஏற்கனவே மறுபடியும் சொன்ன கான்செப்டெல்லாம் வருதா? யாருக்கிட்டையும் வேலைக்கு போக வேண்டாம், நாலு நாள் நினச்சா லீவ் போடலாம், ஒரு நாளைக்கு நாலு பேர் வந்தால் போதும் நாலாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். இப்படி தாங்க நான் உங்களுக்கு திங்க் பண்ண சொல்கிறேன். அதுக்காக மலர் மருந்தையும் அஸ்க அஸ்திக்கட்டு மட்டுமே நான் ப்ரொமோட் பண்ணலைங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், இந்த மாதிரி எதையாவது பண்ணுங்கிறேங்க. கான்செப்ட் இவ்வளோதான், யாருக்கிட்டையும் வேலைக்கு போகக்கூடாது, புரிஞ்சுக்கணும். நம்ம டைம் நம்மகிட்ட இருக்கணும். திரும்ப திரும்ப அங்கேயே தான் வரேன். பணமும் சம்பாதிக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், நல்ல காரியம் தான் பண்ணணும், மற்றவங்க சந்தோஷமா இருக்கணும். நாம இப்படி சம்பாதிக்கிறது தான் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிற சுயசார்பு வாழ்க்கை அப்படிங்கிற தற்சார்பு வாழ்க்கை. அஸ்திக்கட்டில் ஒரு Formula இருக்குங்க. வலி எங்கே இருக்கிறதோ நோய் அங்கே இல்லை. ஒருத்தர் கழுத்து வலிக்குங்க, கழுத்துல சிகிச்சை கொடுத்தா சரியாகாது, இதான் விஷயம், யாருக்குமே தெரியாது. கழுத்து வலிக்கு ஒரு வேளை இது சரி பண்ணா கழுத்து வலி சரியாகுங்க. உடனே சில பேர் என்னங்க வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னா நம்ம கண்ணாடி திருப்பினா பரவாயில்லைங்க, பக்கத்து ஆட்டோ கண்ணாடி திருப்பினா எப்படிங்க அப்படின்னு கேட்க தோணும்.
இதுக்கு நானே உதாரணங்க. இந்த அஸ்திக்கட்டு இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப நாளாக நான் கற்றுக்கணுன்ட்டு இருந்தேன், ரொம்ப வருஷமா. சரி இன்னைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் சொல்றது இந்த கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நானே போய் புரிஞ்சுக்குங்க, எல்லா கோர்ஸுக்கும் நான் ஸ்டூடெண்ட்டாக போவேங்க, இப்பவும் போவேங்க. நீங்கள் யாராவது ஒரு வகுப்பு நடத்துறேன்னு சொல்லுங்க, வந்து முதல் ரோல உட்காருங்க, ஸ்டூடெண்ட்டாக உட்காருவாங்க. வர இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது உடுமல்பேட்டையில் ஒரு கிளாஸ் போகிறேன், மூணு நாள் கிளாஸ் போய் புக் பண்ணியிருக்கேன். இப்படி யார் யாரெல்லாம் ஊரில் கிளாஸ் நடக்கும் இன்னைக்குங்க போய் உட்காருவாங்க. நாலேஜுங்க. பல பேர் அப்படிதாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு வந்தோடனே எந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறதில்ல, எதுவும் பண்ணுறது இல்லைங்க. பழைய அப்படியே பழைய பழைய மாதிரியே இருப்பாங்க. நம்ம நான் வந்து இதுக்காக எனக்காக கற்றுக்கிறேங்க. இப்படி அந்த கிளாஸுக்கு போனேங்க, டேட் கொடுத்துட்டேன், இந்த டேட்டுக்கு வரேன். உண்மையிலே சொல்கிறேங்க, நடந்த உண்மை சம்பவங்க. என் வாழ்க்கை எனக்கு முதுகு வலி வந்ததே இல்லைங்க. நான் ஒரு நாள் மாதம் ஐயாயிரம் கிலோமீட்டர் கார் செல்ஃப் டிரைவிங் பண்ணுறேங்க, எனக்கு முதுகு வலி வந்ததே இல்லைங்க. கரெக்டாக அஸ்திக்கட்டுக்கு போகிறதுக்கு டேட் கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஒரு மாதம் மேலே முதுகு வலிக்குது எனக்கு. வலினா சும்மா இல்லைங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வலிக்குதுங்க இந்த இடத்துல. நானும் யோகா, வக்ராசனம், அந்தாசனம், இந்த ஆசனம் என்னமோ பண்ணி பார்க்குறேன், அந்த வலி அப்படியே தான் இருக்கு. உப்புக்கள் ஒத்தடம் கொடுத்து பார்க்குறேன். நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் இந்த கரண்ட்ல வச்சிருப்பாரு, இது பேட்டரி வச்சு இந்த கரண்ட் கொடுப்பாரு. இதை கொஞ்சம் குறைஞ்சிது, ஆனால் எங்கேயோ இருந்து வலிக்குதுங்க. இந்த இடத்துல வலி மட்டும் இருந்துக்கிட்டே இருக்கு. வலியோடையே கிளாஸுக்கு போனேன், சொல்லவே இல்லை, உட்காரவே முடியலைங்க, அப்படி வலி, அப்படி அப்படி உட்கார்ந்துருக்கு கிளாஸ்ல. அப்போ கிளாஸ் நடந்துட்டு இருக்கு, அஸ்திக்கட்டு இது எப்படி ஒன்றா வந்துட்டு இருக்கு. அது எப்படின்னா கிளாஸ் எப்படின்னா சொல்லி தருவாங்க. அந்த கிளாஸுக்கு வந்தவங்க ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்து பார்ட்னர், இந்த ஜாயிண்ட்டை எப்படி சரி பண்றதுன்னு சொல்லி அடுத்த நிமிஷம் நீங்க அவருக்கு பண்ணணும், அவர் உங்களுக்கு பண்ணணும். மறுபடியும் கிளாஸ் தியரி ப்ராக்டிக்கல் மாறி மாறி போயிட்டு இருக்கும். இப்படி இங்கிருந்து ஆரம்பிச்சு சரி பண்ணிட்டே வராங்க. எனக்கு ஒரே சந்தோஷம், இங்க வந்தா சரியாயிருங்க. உண்மையிலங்க இங்க வந்து சரி ஆகலைங்க, இதை தாண்டி போயிட்டு இருக்கு மேல போச்சு, வேற எங்கேயாவது நினைச்சேன். உண்மையிலைங்க வந்து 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 இந்த இடங்க இங்க வந்து சரி பண்ணோம்னா ஒரு செகண்ட்ல அங்க வலி சரியா போச்சு. இன்னைக்கு வரைக்கும் வலிக்கலைங்க. ப்ராக்டிக்கலா உணர்ந்தங்க, வலி இருக்கும் இடத்தில் நோய் இல்லை. இது ஒரு வைத்தியங்க. நான் எதுக்கு சொல்றேன்னு புரிஞ்சுக்குங்க. நீங்க ரெய்கி படிச்சீங்கன்னா, ஏற்கனவே ரெய்கி எல்லாத்துக்கும் தெரியுங்க. நான் சொல் எப்பவுமே ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது புது பொருளா இருக்கும். அப்ப என்ன ஆகும், இமிடியட்டா சேல்ஸ் ஆகுங்க. யாருமே பார்க்காத ஒரு பொருளை கொண்டு போய் சிக்னலை வித்தீங்கன்னா சேல்ஸ் ஆகுமா இல்லையா? புதுசா ஒரு பொருளை.
பேனா தெரியும், பேனா எங்களுக்கு தெரியாதா? ஒரு வீட்டு கதவை தட்டி சோப்பு தூள்னு கேட்டு பாருங்க, திட்டுவாங்க. பேனானா திட்டுவாங்க. வித்தியாசமான ஒரு பொருளோட போங்களேன், ஆ அது வாங்க தோணு தோணுமா இல்லையா? இப்படி யோசிங்க. சிக்னலில் விற்கிற எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்த்தா வாங்கலாம்னு தோன்ற மாதிரி தான் இருக்கும். செலக்ட் பண்ணி ஒரே ஒரு பொருள் தான் விற்பாங்க. அதே மாதிரி தாங்க இதுவும். எந்த ஒரு துறைக்கு வந்தாலும் டிஃப்ரெண்ட்டாக நியூவாக வாங்க. அப்போ நீங்கள் தான் ஃபர்ஸ்ட்ல நிற்பீங்க. அப்போ ஏற்கனவே இருக்கிற வைத்தியத்தை விட மலர் மருந்துகள், இந்த அஸ்திக்கட்டு, இந்த வரும தொக்கணமெல்லாம் ஏன் சொல்றேன்னா, அது ஆளே இல்லைங்க. இப்போ எனக்கு ஒரு நாளைக்கு நூறு முதல் முந்நூறு மெயில் வருதுங்க. எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கிறேங்க. எனக்கு கேட்குறாங்க, அஸ்திக்கட்டு தஞ்சாவூரில் நம்பர் கொடுங்கன்னா இல்லை, பொள்ளாச்சியில் இல்லை. மொத்தமாக தமிழ்நாட்டில் நாலு நம்பர் தான் வச்சுருக்கேன். நாலு பேர் தான் நல்லா பண்ணுறாங்க, கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆனால் எனக்கு அவ்வளோ ஃபோன் வருது, அவ்வளோ கால் வருது. வரும தொக்கணத்துக்கு ஆளே இல்லை. மலர் மருந்துக்கே ரெண்டு மூணு நம்பர் தாங்க வச்சுருக்கேன். இப்படி எல்லா ஊர்லேயும் எல்லா ஊர்லேயும் ஒரு மலர் மருந்து இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீ எனக்கு நம்பர் கொடுங்க, நான் கொடுக்குற ரெஃபரன்ஸ் பார்க்குறக்கே டைம் சரியா இருக்குங்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்லிட்டு இருக்கேன் நாங்கள்? இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. மீண்டும் சொல்றேங்க. அப்போ இதெல்லாம் பாருங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து சமுதாயத்துக்கு தேவை. நான் சொல்ற எல்லா கேட்டகரி வருதா? இது எல்லாமே மாசம் ஒன் லேக் டூ லேக் ஈஸியாக சம்பாதிக்கலாங்க.
healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் பத்து நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.